அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய அமராபதி யூடியூப் சேனலில் நம்ம தொடர்ந்து நம்ம பயன்படுத்தக்கூடிய KP ஜோதிட முறையில் பல்வேறு வகையான ஜாதக பலன்கள், பிரசன்ன ஜோதிடம், இது மாதிரியான நிறைய தகவல் எல்லாமே வந்து நம்ம பதிவுகளை பார்த்துன்னு வரோம். இப்போ நம்முடைய யூடியூப் சேனலுடைய சார்பாக நம்ம வந்து ஒரு வாரத்துக்கு ஒரு ரெண்டு நாட்கள் அல்லது மூன்று நாட்கள் இலவச ஜோதிட பலன்கள் நிகழ்ச்சியை வந்து நம்ம யூடியூப்பில் லைவாக வந்து நடத்த போகிறோங்க. இந்த இலவச ஜோதிட பலன்கள் நிகழ்ச்சியில் நீங்களும் வந்து கலந்துக்கலாம். இது எந்த மாதிரியான வகையில் நடைபெறும் அப்படின்னா, யூடியூப்பில் வந்து லைவ் ஸ்ட்ரீம் ஆகும். அந்த யூடியூபுடைய கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் வந்து பிரசன்ன ஜோதிடத்தின் மூலம் இலவசமாக வந்து ஜோதிட பலன்களை வந்து தெரிஞ்சுக்கலாம். எப்படின்னா, யூடியூப்பில் லைவாக ஸ்ட்ரீம் ஆகிற போது உங்களுடைய பெயர், பாலினம், ஆணா பெண்ணா அப்படின்ற தகவலையும், உங்களுடைய வயது, அதுக்கடுத்து உங்களுடைய ராசி என்ன, அதுக்கடுத்து உங்களுடைய தெளிவான ஒரே ஒரு கேள்வி, இதை நீங்கள் யூடியூப்பில் கமெண்டில் பதிவு பண்ணிங்கன்னா அந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே நோட் பண்ணி உங்களுக்கு வந்து லைவ்லேயே வந்து சாஃப்ட்வேர் மூலம் பிரசன்னம் கணிச்சு அந்த பிரசன்ன கேள்விக்கான பதிலை வந்து உங்களுக்கு யூடியூப்லேயே வந்து லைவாக வந்து கூறப்படும். இந்த ப்ரோக்ராம் அப்படின்றது நம்ம வாரத்துக்கு ரெண்டு நாட்கள் அல்லது மூன்று நாட்கள் வந்து நம்ம நடத்துவோம். அதனால் உங்களுக்கு இலவசமாக KP ஜோதிடத்தில் பிரசன்ன ஜோதிட பலன்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்படுறவங்க இந்த இலவச லைவ் ப்ரோக்ராமில் நீங்களும் கலந்துக்குங்க. உங்களுடைய கேள்விகள் என்னென்ன இருக்கோ அதெல்லாம் நீங்கள் வந்து பதிவு பண்ணுங்கள். அந்த கேள்விக்கான பதில் எல்லாமே வந்து நம்ம இலவசமாக லைவ்லேயே வந்து உங்களுக்கு கணிச்சு அதுக்கான பதிலை வந்து சொல்லப்படும். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு டேவாக, அதாவது நாளைக்கு பதினாறாம் தேதி மார்ச் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மாலை ஏழு மணிக்கு இந்த லைவ் ப்ரோக்ராம் வந்து நடைபெறுங்க. ஞாயிற்றுக்கிழமை நாளைக்கு ஈவினிங் ஏழு மணிக்கு இந்த லைவ் ப்ரோக்ராம் நடக்கும். நீங்களும் வந்து கலந்துக்குங்க. நன்றி, வணக்கம்.